இந்தியாவில் கடந்த 4 ஆண்டுகளில் 2022இல் 21,89,990 பேரும், 2023இல் 30,52,521 பேரும், 2004இல் 37,15,713 பேரும், 2025இல் பிப்ரவரி வரை 4,29,664 பேரும் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மாநில வாரியாக தெருநாய்க்கடி விவரங்கள். 2025 பிப்ரவரி வரை மகாராஷ்டிராவில் 56,538 பேரும், குஜராத்தில் 53,942 பேரும், தமிழ்நாட்டில் 48,931 பேரும், கர்நாடகாவில் 39,437 பேரும், ஒடிசாவில் 2,478 பேரும் தெருநாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மிக முக்கியமாக நமது தமிழகத்தில் 2025ஆம் ஆண்டில் மட்டும் ஆகஸ்ட் வரை 3,67,000 பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 20 பேர் நாய்க்கடியால் உயிரிழந்திருக்கிறார்கள். மக்களே, மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வெளியே செல்லும் பொழுது கவனமாக செல்லுங்கள். மிக முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், உங்களுடைய குழந்தைகளை தனியாக வெளியே அனுப்பாதீர்கள். அதைவிட முக்கியமான செய்தி, இந்த வீடியோவை அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் விழிப்புணர்வடையட்டும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படிக்கு என்றென்றும் உங்களில் ஒருவன், மௌலவி எஸ். சிஃபாத்திலாஹி.